வணக்கம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை. இப்போது முகூர்த்த தினங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்குது. நான் நிறைய திருமண பத்திரிகைகளெல்லாம் கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். டிசைனுக்காகவும் ரொம்ப நெருங்கிய உறவுகள், நட்புகள் இவங்களோட பத்திரிகைகளெல்லாம் நிறையவே சேகரித்து வச்சுருப்பேன். அது என்னோடய பழக்கம். திருமண பந்தம் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அந்த ஆணுக்கும் பெண்ணுக்குமான இறைவன் போடும் ஒரு முடிச்சு. எதிர்காலத்தை பற்றி நிறைய கனவுகளோட திருமண வாழ்க்கைக்குள்ளே வரதுக்கு ரெண்டு பேரோட புரிதல் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். புரிதல் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் விட்டு கொடுக்கும் மனம், தன்னோட இணை எந்த விதத்துலேயும் மகிழ்ச்சி இழந்துடக்கூடாது அப்படின்னு இருபாலருமே நினைக்கணும். அதுதான் இனிமையான ஒரு இல்லறம். அந்த மணப்பெண்ணும் அந்த ஆணும் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை பிளான் பண்ணுவாங்க. ஃபோட்டோ ஷூட்டு அது இதுன்னு இனிஷியலெல்லாம் ஒன்றா போட்டு ரிங் போடுறது, செயின் போடுறது, அவங்களுடைய மணவர டெக்கரேஷன்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களோட இனிஷியல் வர்றது, ஒன்றா ஒரே கலரில் ட்ரெஸ் போடுறது அப்படின்னு நிறைய பிளான் பண்ணி திருமண பந்தத்தில் ஒரு மகிழ்ச்சியான இல்லறத்தில் ஈடுபடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காலங்கள் போக போக அவங்களோட புரிதல்களும் விட்டு கொடுக்குற விஷயமும் குறைய ஆரம்பிக்குது. சமீபத்தில் நான் ஒரு கதை படித்தேன். நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா விட்டு கொடுக்காததுனாலையும் சரியான புரிதல் இல்லாததுனாலையும் தான் இல்லறத்தில் நிறைய பிரச்சனைகள். அப்படிலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண வயது அப்படின்னு சொல்லி ஒரு நிர்ணயம் பண்ணி நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு 5 வயது, 7 வயது, 10 வயதுன்னு மூத்த ஒரு ஆணை வந்து திருமண பந்தத்துக்குள்ளே பெண்ணோட இணைச்சி வைப்பாங்க. இவங்களோட யோசிக்கிற திறமையும் அவங்களோட யோசிக்கிற திறமையும் வேறு வேறு மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் இணைஞ்சி ஒரு பிளான் பண்ணுவாங்க. அதெல்லாம் அப்போ கொஞ்சம் சரியாக கூட வந்துட்டு இருந்தது. அப்போல்லாம் இவ்வளோ விவாகரத்துகள் கிடையாது, மன முறிவுகள் கிடையாது. பிடிக்கலைனாலுமே குழந்தைகளுக்காக ஒரே வீட்டில் வாழ்ந்திருக்காங்க. அது ஒரு விதமான ஒரு வாழ்க்கை. இப்போ எல்லாம் அந்த வயது வித்தியாசம் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஈக்குவலான வயதில் தான் அவங்க திருமண பந்தத்தில் தன்னோட இணையை தேர்ந்தெடுக்கிறாங்க. ரெண்டு பேரோட தாட்டுமே ஒரே மாதிரி இருக்குது. அதனாலேயே இந்த பிரச்சனை வருதா என்னங்கிறதும் எனக்கு தெரியலை. நான் சமீபத்தில் படித்த அந்த கதை பார்த்திங்கன்னா, ஆனந்தி சுரேஷ் ரெண்டு பேரும் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு இல்லறத்தில் இணையிறாங்க. மனமொத்த தம்பதிகளாக வாழ்கிறாங்க. கொஞ்ச நாள் ஆகுது.
அவங்களுக்கு குழந்தைகள் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் குழந்தையாகவே இருக்காங்க. சுரேஷ் பார்த்திங்கன்னா ஒரு அலுவலகத்தில் மிக முக்கியமான ஒரு பணியில் இருக்கிறவர். ஆனந்தி இல்லத்தரசி. நீ வேலைக்கு போய் கஷ்டப்பட வேண்டாம், நான் உன்னை ரொம்ப மகிழ்ச்சியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்கால திட்டங்களில் ஒன்றா இருக்குது. அதனால் ஆனந்தி பணிக்கு போகலை. கொஞ்ச நாள் ஆகுது. ரெண்டு பேருக்கும் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை மனக்கசப்புகள் வருது. விட்டு கொடுக்கறது ரொம்பவே குறைஞ்சி போகுது. ஒரு காலகட்டத்தில் ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டைகளும் வர ஆரம்பிக்குது. அன்பு இருக்குது, நிறைய இருக்குது, அதனாலேயே ஒரு சில பிரச்சனைகளும் வருது. அவங்களுக்கு 7வது திருமண நாள் வருது. லீவு போட்டுட்டு வாங்க, எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. சுரேஷ் வந்து இல்லை, எனக்கு போர்டு மீட்டிங் இருக்குது, நான் ப்ரெசன்டேஷன் இருக்குது, என்னால் லீவு போட்டுட்டு வர முடியாது அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் உங்களோட வேலையை மட்டும்தான் பார்க்குறீங்க, என்னோடய சந்தோஷத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை அப்படின்னு அவங்களுக்கு பேச்சுவார்த்தையில் ஆரம்பித்து அது ஒரு பெரிய சண்டையில் போய் முடியுது. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிக்காமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை வருது. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ரொம்ப முத்தி போகுது, பெரிய சண்டையில் போய் முடியுது. அப்படியே அந்த இரவு பொழுது போகுது. 7வது திருமண நாள் காலையில் கோவமாகவே எந்திரிச்சு சுரேஷ் வந்து அலுவலகத்துக்கு கிளம்பி போயிடுறான். ஆனந்தியும் கோவமாகவே அவங்ககிட்ட எதுவும் பேசலை. இப்படியே மணி நேரங்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு 12 1 மணி போல் ஒரு ஃபோன் கால் வருது. சுரேஷ் வீடுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சொல்லுங்கள் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. உங்களுடைய கணவர் சுரேஷ் ஒரு சாலை விபத்தில் இறந்து போயிட்டார் அப்படிங்கிற தகவல் அந்த ஃபோனில் வருது. ஆனந்திக்கு ஒன்றுமே புரியலை. கொஞ்ச நேரம் அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கா. அதுக்கப்புறம்தான் அவளால் இனிமேல் சுரேஷை பார்க்க முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வருது. அவளால் அழுகையை அடக்க முடியலை. ரொம்பவே மனசு உடைஞ்சு அழுகிறா. என்ன பண்ணுறதுன்னு அவளுக்கு புரியலை. யார்கிட்ட போய் சொல்கிறது அப்படின்னு அவளுக்கு புரியலை. நாம் சண்டை போட்டிருக்கக்கூடாது அப்படின்னு அவள் மனசில் தோணுது. ஏதேதோ எண்ணங்கள் அவளோட மனசில் வந்து வந்து போகுது. இனிமேல் நம்மளோட வாழ்க்கை என்ன ஆகும், அவளோட வாழ்க்கையை நினச்சி அவளுக்கு ஒரு பயம் வருது. ஒரு 10 நிமிஷம் ஏதேதோ மனசில் ஓடுது எண்ணங்கள் எல்லாமே. நாம் சண்டை போட்டிருக்கக்கூடாது, அவர் கோபமாக இருந்தாலும் நம்ம சண்டை போட்டிருக்கக்கூடாது, இனிமேல் என் மேலே அன்பு செலுத்துறதுக்கு யார் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமே அவளை போட்டு ரொம்பவே வதைக்குது. வேர்த்து கொட்டுது, ரொம்ப படபடப்போட உட்காந்துருக்கா. அடுத்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனையே அவளுக்கு வரலை. அந்த சமயத்தில் காலிங் பெல் அடிக்குது.
போய் கதவை திறக்கிறா. சுரேஷ் ஒரு பேக்கை கையில் வச்சுட்டு நிற்கிறான். இவளுக்கு ஒன்றுமே புரியலை. அவனை கட்டி பிடிச்சிட்டு அழுகிறா. ஆனந்தி, என்னாச்சு உனக்கு? எதுக்காக இப்படி அழுகிற? நீ பேசுனதெல்லாம் நான் அப்போவே மறந்துட்டேன். போர்டு மீட்டிங் நல்லபடியாக ப்ரெசன்டேஷன் பண்ணிட்டேன். உனக்காக பாரு நான் சாரீ வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ எதுக்கு நீ அழுகிற அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஆறுதல் படுத்துகிறான். அவளுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ வந்து ஃபோன் கால் அப்படின்னு அவளுக்கு ஒரு நினப்பு வருது. அதையெல்லாம் எதுவுமே சொல்லாமல் அவனை கட்டி பிடிச்சிட்டு அழுதுகிட்டே இருக்கான். அவளை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு சமாதானப்படுத்துகிறான். காலையில் என்னோடய பர்ஸு தொலைஞ்சு போச்சு, ஒரு திருடன் ராஸ்கல் அடிச்சிட்டு போயிட்டான். நானும் ஆஃபீஸ் போகிற அவசரத்தில் அதை பற்றி நான் கேர் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாதானப்படுத்தி, இந்தா போய் சாரி கட்டிட்டு வா, நாம் ரெண்டு பேரும் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான். இவளுக்கு அப்போ தான் நடந்த உண்மையெல்லாம் புரியுது. ஃபோன் காலில் வந்த விஷயம் உண்மை அப்படின்னு இருந்தால் இவளோட வாழ்க்கை என்ன ஆகியிருக்கும் அப்படிங்கிறது அந்த ஒரு நிமிஷம் பாருங்கள். வாழ்க்கையில் என்ன வேணாலும் நடக்கலாம். நமக்கு சண்டை போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக சண்டை போட வேண்டாம். எவ்வளோ தூரம் நம்ம விட்டு கொடுத்து வாழ முடியுமோ அந்த அளவுக்கு விட்டு கொடுத்து வாழ்ந்தால் தான் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அப்படிங்கிறதே நிலைக்கும். நீங்கள் ஒரே கலரில் ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறது, இனிஷியலை மாற்றி போட்டுக்கிறது, ரெண்டு பேரும் ஒன்றா தான் வெளியில் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேருமே ஒரு முடிவு எடுக்கலாம். நான் தான் அதிகப்படியாக விட்டு கொடுக்குறேன், என்னோடய கணவரை நான் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறேன் அப்படின்னு மனைவியும், நான் தான் அதிகமாக விட்டு கொடுக்குறேன், என்னோடய மனைவியை நான் தான் சந்தோஷமாக வச்சுக்கிறேன் அப்படின்னு கணவனும் முடிவெடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மகிழ்ச்சியை அதிகப்படுத்திக்கோங்க. சில பேரெல்லாம் இன்றைக்கி சண்டை போடுறதுக்கு ஆள் இல்லாமல் தனிமையில் உட்காந்துருக்காங்க. அப்படி ஒரு நிலைமை வரும் பொழுது யாருக்கும் வர வேண்டாம். ஏன்னா காலம் எப்படி போகுது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இருக்கிற வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சியோடையும் விட்டு கொடுத்தும் சரியான புரிதலோடும் வாழணும். இதுதான் இன்றைய தலைமுறையினருக்கான ஒரு செய்தி. இந்த ஸ்டோரி நிறைய பேர் படிச்சிருக்கலாம், இல்லையா எங்கேயாவது கேட்டிருக்கலாம். இந்த ஸ்டோரியை கேட்டு யாராவது ஒருத்தர் மனசு திருந்தி, இனிமேல் நம்மோட கணவர்கிட்ட நம்ம சண்டை போடக்கூடாது, இனிமேல் என்னோடய மனைவிக்கிட்ட நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் திருந்தி இருந்தால் கூட ரொம்ப நல்ல விஷயம் அது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். காலம் ஒருபோதும் பேசாது, ஆனால் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். நம்ம இழந்து போன ஒரு விஷயத்தை மீண்டும் கொண்டு வர்றது அப்படிங்கிறது நடக்காத ஒரு விஷயம் காலத்தை பொறுத்த வரைக்கும். இன்றைய தலைமுறைக்கு இந்த கதை ஒரு மிகச்சிறந்த பாடமாக இருக்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.